எனக்கு ஒரு சந்தேகம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் மறைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 35 வருடங்களுக்கு மேலே ஆகுது. அவர் ஒரு 130 படங்கள் பக்கம் நடிச்சிருக்காரு. அதில் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதில் ஒரு படத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், மாட்டுக்கார வேலன். அந்த படம் எல்லா இடத்துலையும் நல்லா ஓடிச்சு. 100வது நாள் விழா சேலத்தில் ஒரு தியேட்டரில், அந்த படம் ஓடின தியேட்டரில் விழா கொண்டாடுறாங்க. அதுக்கு எம்ஜிஆரும் போயிருக்கார். அங்கே போனால் தியேட்டரில் ஒரே கூட்டம், எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக. இவர் மேடையில் உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும்போது அந்த தியேட்டர் முதலாளி வந்து ஒரு வயதான அம்மாவை கூட்டிகிட்டு வர்றார். கூட்டிகிட்டு வந்து எம்ஜிஆர்கிட்ட, இந்த அம்மா வந்து 100 நாளும் ஒவ்வொரு ஷோவும் டிக்கெட் எடுத்து படம் பார்த்தாங்க, ஒரு நாள் கூட மிஸ் பண்ணல, 100 நாளும் படம் பார்த்தாங்கன்னாரு. உடனே எம்ஜிஆர் எந்திரிச்சு அந்த அம்மாவை கை வணங்கி பக்கத்தில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு அந்த அம்மாவை பற்றி விசாரிச்சிருக்காரு. அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, எனக்கு என் கணவர் இறந்து 30 வருஷம் ஆச்சு, பசங்க இருக்காங்க, பட் அவங்கெல்லாம் அவங்க உண்டு அவங்க வேலையை உண்டுன்னு பார்த்துட்டு இருக்காங்க, என்ன யாரும் கவனிக்கிறது இல்லை, நானும் அவங்கள எதிர்பார்க்கறது இல்லை, கீரை விற்று தான் என்னுடைய பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது, டெய்லி ஒரு 3 ரூபா வருமானம் வரும் எனக்கு, அதில் 1 ரூபா நான் படம் பார்க்கறதுக்காக செலவு பண்ணிடுவேன், மீதி 2 ரூபா என்னுடைய வயிற்று பொழப்புக்கு வச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எம்ஜிஆர் இருந்துக்கிட்டு, ஓ, இந்த படத்தை ஒரு தடவை பார்த்தா பத்தாதா, நீங்கள் ஏன் இவ்வளோ தடவை பார்த்தீங்க அப்படின்னு உடனே அந்த மாதிரி, உனக்கு தெரியாதுப்பா, மனசில் என்ன ஒரு கஷ்டம் கவலை எது இருந்தாலும் தியேட்டரில் வந்து உன்னுடைய முகத்தை பார்த்தா அதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியலப்பா, இதனால தான் டெய்லியும் வந்து நான் உன்னை பார்க்க வந்துடுறேன், என் மனசில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியாம்மா, சரிம்மா, உன்னை பெத்தவ வந்து இன்னும் உன்னை பெத்தவ ரொம்ப பெரிய மகாராசின்னு அவங்க அம்மாவை வேற பெருசாக எல்லாம் பாராட்டியிருக்காங்க. உடனே இவர் எம்ஜிஆர் என்ன சொல்லியிருக்காரு, சரிம்மா நீங்கள் வந்து 100 ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க இந்த படம் பார்க்குறக்கா இத்தனை நாளைக்கு, நான் உங்களுக்கு வந்து ஒரு அன்பளிப்பாக 1000 ரூபா கொடுக்குறேன், நீங்கள் அதை வாங்கிக்கங்க அப்படின்னா. உடனே இந்த அம்மா சொல்லியிருக்கு, இல்லைப்பா உன்னுடைய அன்பு ஒன்றே போதும், எனக்கு பணம் எல்லாம் எதுவுமே வேண்டாம், உன்னை நான் பார்த்ததே பெரிய விஷயம், உன்னுடைய அன்பு போதும்பா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டாங்களாம். உடனே இவர் அந்த 2 கையையும் பிடிச்சி அந்த கையில் முத்தத்தை கொடுத்தாராம். இதை பார்த்து தேட்டரில் இருக்க கூட்டம் எல்லாம் சும்மா ஓன்னு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்காங்க, ஓகே, இந்த காலத்தில் ஹீரோ இருக்காங்க, நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க. இந்த மாதிரி ஹீரோவை படத்தை பார்க்கறதுக்கு அதான் டெய்லி விடாமல் பார்த்து இந்த மாதிரி ஒரு ரசிகை, ஒரு அம்மா, வயசான அம்மாவோ இல்லை சின்ன வயசுலையோ யாராவது இருக்காங்களா? அப்படி ஏதாவது இருந்தால் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.